அனைத்து உயிர்களும் இன்புற்றிருப்பதைத் தவிர வேறொன்றும் அறியேன் பராபரமே. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு ரிஷபம் ராசிக்கு குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கப் போகிறது என்று இந்த வீடியோவில் காண்போம். முதலில் குரு பெயர்ச்சி எப்பொழுது? மே மாதம் பதினான்காம் தேதி இரவு சரியாக பதினொன்று இருபது மணி அளவில் இந்த குரு பெயர்ச்சி ஆகிறது நிகழ்கிறது. குரு பகவான் பதிமூன்று மாதங்களுக்கு ஒரு முறை தனது ராசியை மாற்றுவார். அத்தகைய சூழ்நிலையில் ஒவ்வொரு ராசியை சுற்றி வர பன்னிரெண்டு ஆண்டுகள் ஏறத்தாழ எடுத்துக்கொள்கிறார். அதன்படி இந்த வருடம் மே பதினான்காம் தேதி, அதாவது இரவு பதினொன்று இருபது என்றதை நம்ம வந்து பதினைந்தாம் தேதி என்றே கணக்கில் கொள்ளலாம். புதனின் ராசியான மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார் குரு பகவான். இப்பொழுது ரிஷபம் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியால் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்று பார்ப்போம். இதற்கு முன்னாடி ரிஷபம் ராசிக்கு குரு இருந்த இடம் அப்படின்றது ஜென்ம குரு ஒன்றாம் இடம். ஆக்சுவலாக ஒரு பழமொழி இருக்கு, ஜென்மத்தில் குரு வந்தால் வாழ்க்கை வனத்தினிலே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்றாம் இடத்துல குரு வந்ததுன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து ஏறக்குறைய அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் காடுலேயே தனிமையிலேயே உங்களோட வாழ்க்கை இருக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். புராண கதைகளில் ராமருக்கு ஜென்மஸ்தானத்தில் குரு வரும்பொழுது தான் அவர் வந்து வனவாசம் சென்றார் அப்படின்னு சொல்லுவாங்க. காட்டில் பதினான்கு ஆண்டுகள் சுற்றி திரிந்தார் அப்படின்ட்டு புராண கதைகளில் சொல்லுவாங்க. இப்பொழுது ரிஷபம் ராசிக்கு அந்த ஜென்ம குரு பிரச்சனைகள், அந்த இடியாப்பம் சிக்கல் அதெல்லாம் வந்து ஒழிஞ்சிருச்சு, இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே பார்த்தீங்க அப்படின்னா குரு வந்து இரண்டாம் இடத்திற்கு வந்து பயிற்சி ஆகிறார். சரிங்களா? ஆக்சுவலாக இது வந்து ஒரு நல்ல ஸ்தானம். ஏன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் பதினோராவது இடம், குரு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம். ரெண்டு லட்டு தின்ன ஆசையா டபுள் சக்சஸ் அப்படின்ற ஒரு கதை தான் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து இனி வந்து வர்றதுக்கு எத்தனை ஆண்டுகள் ஆகுமோ. அதனால் இந்த ஒரு வாய்ப்பை ரிஷபம் ராசிக்காரர்கள் அருமையாக பயன்படுத்தி கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். குருவுடைய பார்வை, குரு இருக்கும் இடத்தை விட அவருடைய பார்வை பதியும் இடத்திற்கு தான் வந்து பலன் வந்து அதிகம். அதனால் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் வருகின்ற குருவால் ஆறு எட்டு பத்து ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். சரிங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆறாம் இடத்துல குருவுடைய பார்வை பதிவதால் புதிய வேலை வாய்ப்புகள் உண்டாகும். இதனால் வரை இழுபறியில் இருந்த வேலைகளில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இதற்கு அடுத்தது எட்டாம் இடத்தை பார்வையிடுவதால் அனைத்து வகையான தடைகள் நீங்கும். ஒரு காரிய தடை அது இருக்காது. ஒரு விஷயத்தை கையில் எடுக்கும்பொழுது அந்த தடை தானாக விலகி கொள்ளும். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை பார்வையிடுவதால் தொழில் மற்றும் வேலையில் பண விரவு பண வரவு அபரிதமாகும், இரட்டிப்பாகும். தொழிலில் வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். இதன் பிறகு இந்த குரு பெயர்ச்சி காலம் முடியும் வரை உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். சனியும் பதினோராம் இடம், குருவும் ரெண்டாம் இடம். அதனால் நீங்கள் அடித்து கிளப்ப வேண்டியதான், தூள் கிளப்பலாம். இந்த இயரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏகப்பட்ட சௌபாக்கியம், சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். இறைவனர்களால் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கட்டும்னு நாங்கள் வாழ்த்துறோம். நன்றி தோழர்களே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.